நானும் என்னைய என்னென்னமோ சொல்லி சமாதானம் செய்ய பாக்குறேன், ஆனா ஒன்னும் சரிப்பட்டு வர மாட்டேங்குது. எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி. இப்ப சம்பவத்தை கேள்விப்பட்ட உடனேயே ஐயா மோடி சவுதி அரேபியால இருந்து எல்லா ப்ரோக்ராமையும் கேன்சல் பண்ணிட்டு உடனே ஓடி வந்துட்டாப்புல. அவர் ஓடி வந்த வேகத்துக்கு எங்க துப்பாக்கி, எங்க ஏவுகணை, எங்க அணு ஆயுதம் இல்லப்பா, எல்லாரும் அப்படித்தான் நினைச்சாங்க. ஏன்னா அவசர அவசரமா ஏர்போர்ட்ல உட்கார்ந்தே மீட்டிங்கை போட்டாரு. எனக்கு அங்கெல்லாம் வர்றதுக்கு நேரம் இல்லை, நான் வர்றதுக்குள்ள அத்தனை பேரையும் கொண்டாந்து இங்க அடிக்கிறு அப்படின்னு சொல்லி ஏர்போர்ட்ல போட்டு உடனே போயிட்டு காஷ்மீர்ல இருக்க மக்களுக்கு ஆறுதல் சொல்லி, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் தான் பிரதமர், நீங்க கவலைப்பட வேண்டாம்னு ஆறுதல் சொல்லுவார்னு பார்த்தா பீகாருக்கு பிரச்சாரத்துக்கு போயிருக்காரு மனுஷன். இப்ப இவ்வளவு அவசரமா கிளம்பி வந்தது பீகார்ல பிரச்சாரம் பண்ணத்தானா? இல்லப்பா, இந்த கேள்வி எனக்கு மட்டும் இல்ல, பீகார்ல இருக்கிறவங்களுக்கே இருக்கு. இவர் ஏன் இப்ப வந்து இங்க பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்காரு? நமக்கு எலெக்ஷனு கடைசியில, வருஷ கடைசியில, இப்ப கிடையாது. ஆனா காஷ்மீர்ல தானே இவர் இருக்கணும். மணிப்பூருக்கு ஐயா போகல, அதுல நமக்கு வந்து முழு புரிதல் இருக்கு. ஏன்னா போனா மானக்கேட கேட்பாங்க. முழுக்க முழுக்க அது வந்து இன்டர்னல் கொலாப்ஸ், நம்ம கண்டுக்காம விட்டதுனாலதான் அது சுடுகாடா மாறி கடந்துச்சு. பல சம்பவங்கள் நடந்தது. அங்க போயிட்டு இந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு என்ன சொல்லி சமாதானப்படுத்துவேன்னு யோசிச்சிருந்துருக்கலாம். ஆனா காஷ்மீர்ல தான் முழுக்க முழுக்க வந்து ஐயா தானே இதுக்கு முன்னாடி எத்தனை தடவை போயிட்டு வந்திருக்காப்புல. நாங்க பூரா கண்ட்ரோல் எடுத்துட்டோம், உங்களுக்கு ஒண்ணு நடக்காது, ஏதாச்சும் ஒண்ணு நடந்துச்சு அது எனக்கு நடந்த மாதிரி அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து நிறைய பேசினார்ல. அப்படி இருக்கிற மனுஷன் போய் இவர் சொல்ற இதே ஆக்சுவலி ஐயா இதை வந்து அவரோட அந்த ரேட்டிங்கை ஏத்தி இருக்கலாம். அங்க போய் நின்னுகிட்டு பாத்தீங்களா செத்ததுல 2 பேரும் இஸ்லாமியரு, இதுதான்டா இந்தியா, உங்களால ஒண்ணும் பண்ண முடியாதுடா, நாங்க அப்படி வளர்த்துருக்கோம் எங்க பிள்ளையில அப்படின்னு சொல்லி ஐயாவுக்கும் அவனுக்குள்ள ஸ்கோர் பண்ணி இருந்திருக்கலாம். ஆனா அதுக்கு கூட ஐயா போகலைன்னா எங்கேயோ ஒரு இடத்துல இடிக்குது இல்ல. ஆனா நான் பரவாயில்ல, இவ்வளவு தூரம் ஐயாவை வந்து எவ்வளவு பெருமையா பேசுறேன். இன்னொருத்தர் இருக்காரு, ஐயா பேசினாரான்னு கேட்காதீங்க, கரும கரும. அதை கேட்கிறப்ப நம்மளே நாட்டுக்கிட்டு சாவலாம் போல இருக்கு. அப்படி அவர் யாரு என்ன கேட்டாரு பாத்துருவோமா?
வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery, the legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், கூத்தடி கோபி. ஐயாவை அப்படி அள்ளி தூக்கி கொண்டாடினது வேற யாரும் கிடையாது, நம்ம சாட்சா சுப்பிரமணியன் சாமியே தான். வழக்கம் போலதான் அவர் எங்க சுத்தினாலும் அங்க வந்து நின்று வரணும். வைங்க, ரிசைன் பண்ண சொல்லுங்க ஐயா. அவர் இந்த முறை பிரதமரை மட்டும் ரிசைன் பண்ண சொல்லல, ஐயா அமித்ஷாவையும் சேர்த்து சொல்லியிருக்கார். அவர் எப்படி சொல்லியிருக்காருன்னா, பழி வாங்குறாங்க. இங்க சில ஒரு ஹேஷ்டேக் ஓடிட்டு இருக்கு, we want revenge, we want revenge, பப்ளிக்கா ஓடிட்டு இருக்கு. அது என்னன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு போதை மாதிரின்னு வைங்கிற போதை ஊசி மாதிரி தான் அது. இன்டர்னல்லா போடுற போதை ஊசின்னு வச்சுங்களேன். இப்ப இந்த பழி வாங்குறாங்களா, பழி வாங்குற, இதை நான் சொல்லல, அவர் சொன்ன பழி வாங்குற மூஞ்சியும் முகரைகளையும் பாருங்க. அப்படி தாப்பா அவர் சொல்லியிருக்காப்புல. இவங்க எல்லாம் பழி வாங்குவான்னு நீங்க என்ன நம்பிக்கிட்டு இருக்கீங்களாடா? நேரா வந்து இறங்கணும்னா பாடி எங்க போய் நிக்குதுன்னு பாத்தியல்ல, பீகார்ல போய் நின்று பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நாளைக்கு உங்களை எல்லாம் கத்த விட்டு ஒரு மாதிரி வச்சிருந்து அதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லாத மாதிரி ஆக்கிடுவாங்க. இவ்வளவுதான். முதல்ல பழி வாங்குறத விட்டு விட்டு இவங்க செஞ்ச பாவத்துக்கு பரிகாரத்தை செய்ய சொல்லுங்க. என்னன்னா ரெண்டு பேரையும் ராஜினாமா பண்ணிட்டு ஊர் மக்கள் முன்னாடி நாங்க செஞ்சது தப்பு, எங்களால தான் இது நடந்துச்சுன்னு மன்னிப்பு கேட்டு அங்க நான் அதுக்கப்புறம் என்ன வேணாலும் செய்ய சொல்லுங்க அப்படின்ட்டு வந்து சுப்பிரமணிய சாமி ஐயா சொல்லியிருக்காரு. நான் சொல்லல, இது முழுக்க முழுக்க ஐயாவோட தெய்வ வாக்கு. அவர் அடிக்கடி இந்த மாதிரி பேசுவார். ஆனா ஐயா மோடிக்கும் சுப்பிரமணிய சாமிக்கும் இடையில ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒண்ணு நிர்மலா சீதாராமனையே நம்பி எடுத்தவர் ஐயா சுப்பிரமணிய சாமி. ஒன்னும் தெரியாதுங்க மக்கு அப்படின்னு சொன்னவர் தான். அவங்களையே மக்கள் மோடி ஐயாவையெல்லாம் எந்த ரேஞ்சுக்கு என்ன எல்லைக்கு வேணாலும் போவார் அவர். அவர் தான் சொன்னார், இவங்க எல்லாம் இருக்கிற வரைக்கும் ஒண்ணுமே நடக்காது. இது வரைக்கும் யாருக்கிட்ட இவர் வந்து இவர் போயிட்டு வீரத்தை காமிச்சிருக்காரு? சைனாக்காரன் லேண்ட் எடுத்தான், ஏதாச்சும் பிரச்சனை பண்ணாரா? அவங்ககிட்ட சண்டைக்கு போனாரா? ஆனா பாகிஸ்தானை விடுங்க, பங்களாதேஷ் கிட்ட ஏதாச்சும் பண்ணியிருக்காரா? எங்கேயும் கிடையாது. வழக்கம் போல இந்த விவேக் காமெடி மாதிரி தான், உங்களுக்கு நான் என்ன பண்ணேன், ஒண்ணுமே இல்லை. அதுதான்டா இவங்களுக்கும் எப்படி எதுவும் நடக்காது, எல்லாத்தையும் கொண்டு போய் பெட்ரோல் டீசல் செலவு தான் மிச்சம். போயிட்டு நிப்பாட்டி இப்படி திரும்ப கொண்டாந்து வச்சிருவாங்க. அவங்க சொன்னதுல ஒரு பாயிண்ட் ஒண்ணு இருக்கு. நம்ம எல்லாரும் ஒரு முடிவுல இருக்கோம், பதிலடி இந்தியா கொடுத்து ஆகணும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இதுக்கு இடையில இந்த சொல்லுவாங்கல்ல, ஒரு முழு பூசணிக்காய சோத்துக்குள்ளன்ட்டு, இவங்க முழு பூசணிக்காயில ஒத்த முடிய வச்சு மொத்த மண்டையும் மறைச்சிருக்காங்க, மொட்டை மண்டையே மறைச்சிருக்காங்க ஒரே ஒரு முடிய வச்சு. அப்படியே திருப்பி விட்டாங்கன்னு வைங்கல. நியாயமா எல்லாரும் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி, ஏப்பா எந்த இடத்துல மிஸ் ஆச்சு? ஏன்னா மற்ற மாநிலம் இல்ல, காஷ்மீர் முழு கண்ட்ரோலு ஐயா அமித்ஷா. அது ஒரு யூனியன் டெரிட்டரி தெரியும்ல, யூனியன் பிரதேசம் அது. அது ஒண்ணு தனி மாநிலம் கிடையாது. எந்த யூனியன் பிரதேசத்துல லா அண்ட் ஆர்டர் ஸ்டேட் மினிஸ்டர் கையில இருந்திருக்கு. இப்ப அப்படியே கொண்டாந்து தூக்கி இங்க போட்டாங்க. எப்படி போட்டாங்கன்னா, அதாவது நாங்க வந்து பக்காவா தான் வச்சிருந்தோம், ஸ்டேட் கவர்மெண்ட் செஞ்ச தப்பால இங்க இப்படி ஒரு சம்பவம் நடந்து போச்சு. அதான் முழுக்க முழுக்க ஸ்டேட் கவர்மெண்ட் தான் காரணம். அந்த இடத்துக்கு நாங்க க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தோம், ஸ்டேட் கவர்மெண்ட் எங்களுக்கு தெரியாம ஓபன் பண்ணிச்சு. அப்புறம் என்னத்த ஐபி, அப்புறம் என்னத்த ரா, என்னத்த இன்டெலிஜென்ஸ், என்னத்த என்எஸ்ஏ, என்னத்த என்ஐஏ கேட்பாங்களா மாட்டாங்களா? இப்ப அதுல இன்னொரு விஷயம் வேற இருக்கு. காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் குதிரை குளிக்கிறதுல இருந்து குதிரைக்காரன் குடிக்கிறது வரைக்கும் அத்தனையும் நம்ம ஐயாவுக்கு போயிடும், உள்துறை அமைச்சருக்கு போயிடும். அவரோட கண் பார்வையிலிருந்து எந்த ஒரு விஷயமும் தப்பவே முடியாது. கிட்டத்தட்ட இன்னும் கரெக்டா சொல்லணும்னா, இந்த இரும்பு கோட்டை மோட்டு சிங்கம்னு ஒரு படம் இருந்துச்சுல்ல, அதுல உலக்கேன்னு ஒரு கேரக்டர் வரும். அது அந்த கேரக்டர் வந்து அந்த ஏரியாவே கண்ட்ரோல்ல வச்சுக்கும். கிட்டத்தட்ட அந்த உலக்க மாதிரிதான் ஐயா அமித்ஷா. உண்மையில அவர் தான். அவன் இந்த இது அதுல இந்த கேஸ் அவன் கேட்பாப்புல, குசு போட்டுக்கலாமா, ஒரு நாளைக்கு 4-5 தடவை வேணா, வாரத்துக்கு 4-5 தடவை வேணா போட்டுக்கோங்க, தப்பு இல்ல, சத்தம் போடாம போடுங்கப்பா. இல்ல, அந்த அளவுக்கு கண்ட்ரோலா வச்சிருந்தவர் தான் ஐயா அமித்ஷா. இதுதான்ப்பா சொன்னாங்க. ஆர்டிகல் 370 முடிச்சதுக்கு அப்புறம் இதைத்தானே சொன்ன. ஆனா இப்ப கோர்ட்டுக்கே கேள்வி கேட்க ஆரம்பிச்சேன். இப்ப காஷ்மீர் கவர்மெண்ட் மட்டும் இல்ல, கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. நீங்க தானே தேர்தல் நடத்த சொன்னீங்க, நீங்க தானே எல்லாத்தையும் பண்ண சொன்னீங்க, ஆர்டிகல் 370 நாங்க தான் எடுத்தோம்ல. கோர்ட் சுப்ரீம் கோர்ட்டே கேள்வி கேட்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த இன்டெலிஜென்ஸ் இருக்கு இல்லையா, அது ஃபெயிலியர். நியாயமா ஒருவேளை பொலிட்டிக்கலா இதை வந்து அவங்க பண்ணலன்னு வச்சுங்க, ஐயா அமித்ஷா இது வரைக்கும் நடந்தது எதுக்குமா, புல்வாமாவுக்கு பண்ணோமா என்ன, 40 ராணுவ வீரர்கள் புல்வாமாவுக்கு பண்ணோமா என்ன, பதிலடி தான் கொடுக்குறோம்னு. இல்ல புல்வாமால ஆரம்பிச்சு என்னென்னமோ நடந்திருக்கு. ஐயா அமித்ஷாவும் சரி ஐயா மோடியும் சரி அசைய எந்திரிச்சா தானே இன்னொருத்தர் உட்கார வைப்ப, நான் பார்ப்போம்ல, அப்படியே திருப்பி விட்டுருவாங்க. இப்ப குறைஞ்சபட்சம் இது முழுக்க முழுக்க ஒரு இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர். அந்த ஐபி டைரக்டர் ஒருத்தர் இருப்பார், அவர் பேரு டப்பான் தீபக்க ஏதோ ஒண்ணு, இன்டெலிஜென்ஸ் டைரக்டர் 2022 இருந்து அவர் தான் இன்டெலிஜென்ஸ் டைரக்டரா இருக்காப்புல. முழுக்க முழுக்க ஐபியோட ஃபெயிலியர். குறைஞ்சபட்சம் இந்த இதுவாச்சு நடந்திருக்க வேண்டாமா சார்? எல்லாரும் ஆணி அடிச்ச மாதிரி அதே இடத்துல உட்கார்ந்து இருக்காங்க சார், அசராம. அவங்க மேல தப்பே இல்லையா? இன்னும் சொல்ல போனா யாரோ ஒருத்தர் சொன்னாப்புல, முழுக்க எப்ப இந்தியா வந்து இந்தியாவில் உள்ள ஒவ்வொருத்தனும் இது நம்ம இந்தியா, நம்மளை தவிர வேற யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறானா அது வரைக்கும் இதெல்லாம் நடக்குன்ற மாதிரி ஒருத்தர் சொல்லியிருக்காப்புல. அவரை பாஜக சேர்ந்தவர். கடைசியில் நம்ம மேல பழிய தூக்கி போட்டாங்க சார். இதுல வெக்கக்கேடான இன்னொரு விஷயம், ஆமா ஐபியும் யூனியன் மினிஸ்ட்ரி, அதாவது உள்துறை அமைச்சகமும் இந்த விஷயத்தை தவற விட்டுருச்சு. ஏதோ 12வது கிளாஸ்ல மார்க் மிஸ் ஆன மாதிரி ரீவேல்யூவேஷன் போட சொல்றீங்களா என்ன? அடுத்த முறை நடக்கிறப்ப நாங்க நடக்காம பார்த்துக்கிறோம். அடுத்த முறை வேற நடக்குமா? இன்னொரு முறை இது நடக்காம பார்த்துக்கிறோம். இப்ப ஏயா போச்சு? அதுக்கு தான் கேட்கிறாங்க உள்ள உட்கார்ந்து பதில். இதுல அல்டிமேட்டா இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னமுமே அவங்க காஷ்மீரை நம்ம தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இந்தியாவுக்குள்ள காஷ்மீர் இருக்குன்ட்டு. ஆனா இந்தியாவுக்கு உள்ளேயே அதை ஒரு தனிப்பட்ட ஒதுக்குப்புற மட்டும் காஷ்மீரை வச்சிருக்காங்க. நடந்தது காஷ்மீர்ல தானே. இது வரைக்கும் ஏகப்பட்ட அட்டாக் நடந்திருக்கு இந்தியா மேல. எவ்வளவோ பிரைம் மினிஸ்டர் இருந்திருக்கா, சிவிலியன் அட்டாக் நடந்திருக்கு. நான் புல்வாமா சொல்ல, அது முழுக்க முழுக்க வந்து ராணுவ வீரர்கள். இங்க தாஜ்ல நடந்திருக்கு, எவ்வளவோ நடந்திருக்கு. இப்ப பதங்கோட்ல இருந்து என்னென்னமோ நடந்திருக்கு. ஆனா இது வரைக்கும் இந்த எல்லையில எங்கேயுமே நடந்தது கிடையாது. எல்லைக்கு அவங்க துப்பாக்கி சூடுறது வேற, அவங்க அந்த பேட்டில் பண்ணிக்கிறது வேற. அது வந்து அடிக்கடி நடக்கும், அதுல இறப்பாங்க, வீர மரணம் அடைவாங்க, அதெல்லாம் வேற. ஆனா ஊருக்குள்ள சம்பந்தமே இல்லாம ஷாப்பிங் போக வந்தவங்க எல்லாம் சுட்டு கொண்ட கதையெல்லாம் இருக்குது. ஆனா அப்ப எல்லாம் தாண்டி அப்ப கூட இந்த எல்லையில எதுவுமே நடந்தது கிடையாது. ஆனா இப்ப அந்த எல்லையில உட்கார்ந்து நடந்தது காஷ்மீர்ல. செக்யூரிட்டி நல்லா கேட்டாங்க. இப்ப இதுக்கு காரணம் காஷ்மீரோட லோக்கல் கவர்மெண்ட்ன்றாங்க, அதான் அங்க இருக்க ஸ்டேட் கவர்மெண்ட்ன்றாங்க. இப்போ அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் அந்த காஷ்மீரை எப்படி நம்ம வந்து பாதுகாக்கிறது? ஒரு பாதுகாப்பு கூட்டம் நடத்துறாங்க. யாரை கூப்பிடணும், யார் தலைமையில வேணாலும் நடக்கட்டும். அது ராணுவ தளபதி மேல நடந்துக்கலாம், இல்ல இங்க நடந்துக்கலாம், ஐயா பிரதமர் மோடி தலைமையில நடந்துக்கலாம், இல்ல ஐயா அமித்ஷா தலைமையில யார் தலைமையில வேணாலும் நடந்துக்கலாம். ஆனா யாரை வச்சுக்கிட்டு நடக்கணும்? யாரை வச்சுக்கிட்டு நடக்கணும்? அங்க காஷ்மீருக்குன்னு ஒரு சிஎம் இருக்காரா இல்லையா? ஐயா உமர் அப்துல்லா இன்னைக்கு கூட ஒரு விஷயத்த சொல்லியிருக்காப்புல. அவர் சொன்னதுல தனித்தனியா பிரிஞ்சு இருக்க வேண்டாம், இது ஒரு இந்தியா மீது பண்ண தாக்குதல், இத பண்ணவன் எவனா இருந்தாலும் அவன் நோ மெர்சி, எந்த விதமான ஒரு கருணை இல்லாம செஞ்சவங்க அத்தனை பேரையும், அதை செய்யறதுக்கு உறுதுணையா அந்த அத்தனை பேரையும் ஒரே ஒரு வார்த்தையை விட்டாப்புல. இதை செய்ய விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு வெங்காயம் உரிச்சுட்டு இருந்த அத்தனை பேரையும் விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். அதை அவர் சொல்லல. எவன் ஹெல்ப் பண்ணணும் அத்தனை பேரையும் போட்டு எந்த விதமான கருணை இல்லாம அடிச்சு நொறுக்கணும், அவங்க இல்லாமலே பண்ணணும், அடையாளம் தெரியாம உருக்கணும், இது அத்தனையும் அவர் சொன்னாப்புல.
அந்த ஸ்டேட்டோட நிலவரம் என்ன அப்படின்றது உனக்கு தெரியல. இல்ல ஒத்துக்கிறாங்களா அந்த இடத்த? அதாவது ராணுவத்து மேல, ராணுவத்துல வேலை பார்க்கறவங்க உசுரை கொடுக்குறாங்க, அது வேற. அதை மேனேஜ் பண்றவங்க தானே பண்ணிருக்கணும். அவங்க சொல்லியிருந்தா இங்க போயிருப்பா. ஒரு வேளை ரொம்ப எல்லாம் வேணாம், ஒரு 4 ராணுவ வீரர்கள் அந்த இடத்துல இருந்திருந்தா இந்நேரம் இந்த உயிர் சேதாரம் கம்மியா இருந்திருக்கும். சொல்லியிருக்க முடியாது, உயிர் சேதாரமே இல்லாம இருந்திருக்கலாம். அதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாத்தையுமே விட்டுட்டாங்க. விட்டு விட்டு இப்ப உட்கார்ந்து அவசரமா ஒரு மீட்டிங்கை போட்டுக்கிட்டு இருக்கா. மீட்டிங்கை போட்டு நாங்க செய்வோம், நம்ம பண்ணுவோம் அப்படி போறப்ப அவரை கூப்பிட்டு வச்சு போடணும்ல. அப்புறம் எதுக்கு அவரை சீஃப் மினிஸ்டர் அவரை ஒதுக்கி வச்சிருக்காங்க சார்? எனக்கு அது புரியல. கேட்டா ஏதோ எம்பி கணக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எம்பி கணக்கு பார்க்க வேண்டிய இடமா சார் அது? அவரை கூப்பிட்டு வச்சு அவரை போய் நேர்ல பாத்தியலா? ஐயா மோடி வந்தாரு, நேர்ல பாத்தியலா? அவர் ஸ்டேட்ல தானே இது நடந்தது. அவருக்கு ஒரு ஆறுதலை சொன்னியலா? காஷ்மீரோட கை கோர்த்து நாங்க நிப்போம், மக்களுக்கு முன்னாடி காஷ்மீர்ல போய் நின்னு சொல்லி, ஏன் இன்னமும் ஏதாவது பயம் இருக்கா என்ன? இல்ல தெரியல சார், கேக்குறா. இது எல்லாத்தையும் பண்ணிவிட்டு இப்ப ஒட்டு மொத்தம் பீகார்ல போய் நின்னு ஒருத்தனை விட மாட்டேன். எங்க உட்கார்ந்து யாரு இந்த இம்சை அரசன் தான் அவன் வீரபாண்டிய கட்டபொம்மன் எல்லாம் இங்க வரமாட்டான். ஓரமா போய் எங்கேயாச்சும் ஓங்கி நின்னு இஷ்டத்துக்கு கத்திட்டு கிடக்க வேண்டியது. இதையுமா பிரச்சார யுக்தியா பயன்படுத்துவோம் சார்? தெரியல, இது அத்தனையும் நடக்குது. இப்போ போர் போர் போர்னு எல்லாரும் இதுலையும் மண்டையிலையும் வந்து அந்த போரை வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு நம்ம எல்லாரும் ஒரே இடத்துல நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு we want revenge. அந்த ரிவென்ஸுக்கெல்லாம் வேண்டாம். இங்க ஒரே இடத்துலதான் எல்லாரும் நிக்கிறாங்க. ரிவென்ஸுக்கெல்லாம் வேண்டாம். நீங்க பழி வாங்குறதுக்கு பாகிஸ்தான் சிவிலியன் வாரா மாத்துறாங்க. சிவிலியனுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? அங்க இருக்கிறவனு இதே தான் கஷ்டப்படுறான். அவனா இப்ப நம்ம உட்கார்ந்து ஏன் அங்க இருக்கிற மக்கள் தான் பொறுப்பு, அவங்க தான் இந்த வேலையை பார்த்தாங்க. இந்த நாட்டுலயும் தான் எல்லாம் நடக்குது, எங்களுக்கும் தலையெழுத்து. அப்ப எங்க மேல அப்ப பண்றவங்க மேல எந்த பழியும் கிடையாது. இருக்கிறவங்க மேல எவன் எதிர்த்து அடிக்க முடியாது, அவன் மேலதான் எல்லா பழியும் கொண்டாந்து போட வேண்டியது. அப்படித்தானே, அப்படித்தான் போயிட்டு இருக்கு. அப்ப ஏன் மாத்துறாங்க? இதை ஒட்டு மொத்தமா கொண்டாந்து இந்த பக்கம் வச்சு என்ன செய்ய காத்திருக்காங்கன்னு தெரியல. எல்லாத்தையும் ஒரு இடத்துல குவிக்கிறாங்க. இந்த பக்கம் ஏவுகணை தாக்குதலுக்கு சோதனை நடக்குது, இந்த பக்கம் தரப்பட சுட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அணு ஆயுதத்தை நாங்க 130 ஆயுதம் திருப்பி வச்சிருக்கோம் அவன் சொல்றான். இந்த பக்கம் நாங்க பண்ற ஆயுதத்தை எல்லாம் அந்த டிரான்ஸ்பர் எல்லாம் போட்டோ எடுக்காதீங்க, வீடியோ எடுக்காதீங்க. ஒரு பதட்டமான சுச்சுவேஷன்ஸ். போர் தான் முடிவு அப்படின்ட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதாவது அது பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனா பண்ணா எல்லா பக்கமும் பாதிப்பு. அவங்க கூட அடிக்காம இவங்களுக்கு சொல்லாம கொள்ளாம போயிட்டு அட்டாக் அடிச்சுட்டு வந்திருக்கோம்ல, புல்வாமாக்கு நம்ம பண்ணிருக்கோம்ல, யூரி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணிருக்காங்கல்ல, சொல்லாம பண்ணுங்க, முடிச்சு விடுங்க. இவங்க அப்படி அடிச்சா ஏன் இவங்க அடிச்சேன்னு கேட்கறதுக்கு நாதி கிடையாது, கேட்டா மாட்டிப்பாங்க. அதுக்கு செய்யலாம். ஆனா தெரியல, இது அத்தனையும் வச்சுக்கிட்டு தான் உட்கார்ந்து ஒரே ஒரு தடவை ஆசை. மற்றதெல்லாம் வேற, அதெல்லாம் வந்து மேலிட பிரச்சனை, அது அவங்க பார்த்து என்ன பண்ணணும். ஆனா ஐயா ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே ஒரே ஒரு ஐயா தான். அந்த ஒரு ஐயா இதுக்கு முன்னாடி மணிப்பூருக்கு இல்லைன்னு இருந்துச்சு, இப்ப காஷ்மீருக்கு இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியை கொண்டாந்து முன் வைக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுப்பா, மணிப்பூருக்கு தான் என்னால போக முடியல, காஷ்மீர்ல என்னால காலை வைக்க முடியும், நான் போவேன், அங்க மக்களுக்கு ஆறுதல் சொல்லுவேன், அந்த மக்கள் கூட நிப்பேன்னு ஐயா நிக்கணும். அது எங்களோட ஆசை. கூடிய சீக்கிரம் நடக்கும்னு நினைக்கிறேன். நடந்தா நல்லது. நன்றி.